Hello hi welcome back to Gold channel. இன்றைக்கி பிப்ரவரி நான்காம் தேதி. இன்று தங்கம் மற்றும் வெள்ளியோட விலை நிலவரம் எப்படி இருப்பதற்கான வாய்ப்புகள் இருக்குது, மீண்டும் விலை வந்து அதிகரிக்குமா, விலை குறைய வாய்ப்புகள் இருக்குதா அப்படிங்கிறத பற்றி இந்த வீடியோவில் பார்த்துடலாம். நேற்றுக்கு தங்கம் விலை, தங்கம் மற்றும் வெள்ளி இரண்டுமே வந்து ரெண்டு முறை அப்டேட் ஆகிருந்துச்சு. தங்கம் ஒரு கிராமுக்கு முந்நூற்றி இருபது ரூபாய் விலை அதிகரித்து இருபத்தி ரெண்டு கேரட் ஆபரண தங்கம் ஒரு கிராம் பதினாலாயிரத்தி இரநூற்றி எழுபது ரூபாய்க்கு விற்பனை ஆகிட்டு வருது. வெள்ளி ஒரு கிராம் காலையில் இருபது ரூபா குறைஞ்ச நிலையில் மாலை மீண்டும் வந்து இருபது இருபது ரூபாய் விலை அதிகரித்து ஒரு கிராம் வெள்ளி முந்நூறு ரூபாய்க்கு விற்பனை ஆகிட்டு வருது. இப்படிப்பட்ட சூழ்நிலையில் இன்னைக்கு எப்படி இருக்கும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இப்போதைய சர்வதேச அளவு நிலவரப்படி தங்கம் விலை மீண்டும் வந்து அதிகரித்து தான் காணப்படுது. அது மட்டும் இல்லாமல் யூஎஸ் டாலருக்கு நிகரான இந்திய ரூபாயினோட மதிப்பும் கிட்டத்தட்ட ஒரு பத்து பைசா கிட்ட நமக்கு வந்து வீக் ஆகியிருக்கு. தொண்ணூறு புள்ளி நாற்பத்தோரு பைசா இந்த ரேஞ்சில் இருக்குது. சர்வதேச அளவுலையும் தங்கத்தோட விலை வந்து அதிகரித்து தான் காணப்படுது அப்படிங்கிறதுனாலையும் இந்திய ரூபாயோட சப்போர்ட் லெவல் நமக்கு இல்லை அப்படிங்கிறதுனாலையும் இன்றைக்கி மீண்டும் தங்கம் விலை அதிகரிப்பதற்கான வாய்ப்புகள் தான் இருக்குது. இப்போதைய நிலவரப்படி எவ்வளோ ரூபாய் வரைக்கும் அதிகரிக்கலாம் அப்படின்னா, ஒரு கிராமுக்கு இரநூறு ரூபாயிலிருந்து ஒரு நான்கு நானூறு ரூபாய் வரைக்குமே அதிகரிப்பதற்கான வாய்ப்புகள் தான் இருக்குது. இன்னும் நமக்கு ஒரு மணி நேரம் டைம் இருக்குது. ஸோ இதே ஸ்டேட்டஸ் வந்து நமக்கு கண்டினியூ ஆச்சுது அப்படின்னா இன்னும் கொஞ்சம் சேர்த்தே விலை அதிகரிப்பதற்கான வாய்ப்புகள் தான் இருக்கும். ஏன்னா சர்வதேச அளவில் தங்கத்தோட விலை அதிகரிச்ச முகமாக தான் காணப்படுது. தங்கத்தோட விலை சர்வதேச அளவில் ஒரு கணிசமான ஏற்றம் இருந்தாலும் வெள்ளியோட விலையில் அந்த அளவுக்கு ஏற்றம் இல்லை. ஆனால் ஒரு சிறிய விலை ஏற்றம் வந்து வெளியிலையுமே இருக்குது. இந்திய ரூபாயோட சப்போர்ட் லெவலில் நமக்கு இல்லாமல் ஆப்போசிட்டாக இருக்குது அப்படிங்கிறதுனால வெள்ளி விலையிலையுமே இன்னைக்கு ஏற்றம் இருப்பதற்கான வாய்ப்புகள் தான் இருக்குது. ஆனால் சர்வதேச அளவில் ஒரு சிறிய விலை ஏற்றம் தான் வெளியில் இருக்குது அப்படிங்கிறதுனால ஒரு கிராமுக்கு ஒரு ரெண்டு ரூபாயிலிருந்து ஒரு அஞ்சு ரூபாய் வரைக்கும் விலை அதிகரிப்பதற்கான வாய்ப்புகள் வந்து இருக்குது. ஸோ சர்வதேச அளவில் தங்கம் மற்றும் வெள்ளி இரண்டோட விலையுமே நமக்கு அதிகரித்து தான் காணப்படுது. விலை குறைவதற்கான வாய்ப்புகள் வந்து இன்றைக்கி இல்லை. ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம். இதே ஸ்டேட்டஸ் கண்டினியூ ஆச்சுது அப்படின்னா இன்றைக்கி இன்னும் கொஞ்சம் சேர்த்து தங்கம் மற்றும் வெள்ளி இரண்டோட விலையுமே அதிகரிப்பதற்கான வாய்ப்புகள் தான் இருக்கும். ரேட் வந்து அப்டேட் ஆனதுக்கு அப்புறமா நான் உங்களுக்கு வீடியோவில் தெரியப்படுத்துகிறேன். Thank you so much.